ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு தோழர்கள் மற்றும் தோழிகளுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கடகராசி. இந்த கடகராசிக்காரங்க எப்பவுமே தன்னம்பிக்கை நிறைந்தவங்க. அன்பு செலுத்தும் ஆற்றலும் அமைதியாக இருக்கக்கூடியவங்களும் நம்மளுடைய கடகராசிக்காரங்க. அவங்களுக்கு கோபம் வந்துட்டால் கூட ஓரளவுக்கு பொறுமையாக தான் பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. கடுமையான வார்த்தைகளை அதிகம் யூஸ் பண்ணவே மாட்டாங்க. தன்னை தானே ஊக்கப்படுத்தி கொள்ளக்கூடியவங்களா நம்மளுடைய கடகராசிக்காரர்கள் அதிக பெரும்பாலும் இருப்பாங்க. இவங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது அவங்களுடைய உழைப்பால் முன்னேறக்கூடிய ஒரு அற்புதமான வாழ்க்கையாக இருக்கும். கடகராசி அன்பர்கள் ஏழையாக பிறந்தாலும் சரி, பணக்காரராக பிறந்தாலும் சரி, ஆனால் அவங்களோட உழைப்பால், கடகராசி அன்பரோட உழைப்பால் தான் முன்னுக்கு வந்திருப்பாங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வாங்க, நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் கடைசி ஏழு நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது, மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் எந்த கடவுளை வழிபடணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். கடகராசி அன்பர்களே, உங்களுடைய குல தெய்வத்தோட பேரை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் அதிர்ஷ்டமாக சாதகமாக இருக்கா இல்லையா, கடகராசிக்காரர்களுடைய தொழில் எப்படி இருக்கும், இந்த ஆகஸ்ட் மாதம் நம்மளுடைய கடகராசிக்காரர்களுடைய நிதி நிலைமை, குடும்ப வாழ்க்கை இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். கடந்த வாரங்களை போலவே இந்த வாரங்கள் நல்ல ஒரு அற்புதமான இருக்கும். கடந்த வாரங்கள்லாம் ஒரு சில நெருக்கடிகளை நீங்கள் சந்திருப்பீங்க. ஏன்னா நம்மளுடைய கடகராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி சந்திர பகவான். சந்திர பகவான் என்பதனாலே பாதி நாள் உங்களுடைய வாழ்க்கை, ஒரு மாதத்தில் முப்பது நாள் இருக்குது அப்படின்னா பதினஞ்சு நாள் உங்களுடைய வாழ்க்கை அப்படி பிரகாசமாக இருக்கும். அடுத்த பதினைந்து நாள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில தோய்வு, ஒரு சுறுசுறுப்பு இல்லாமல் ஒரு தோய்வு அந்த மாதிரி இருக்க. அதே மாதிரி நம்மளுடைய கடகராசிக்காரங்க எப்பவுமே தன்னுடைய உழைப்பால் முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க. இவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்திலே நம்மளுடைய கடக ராசிக்காரர்கள் ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகுது. ஏன்னா இது நாள் வரைக்கும் அவ்வளோ கஷ்டம், அவ்வளோ பிரச்சனை. ஏன்னா அஷ்டம சனியோட பிடியில் அவ்வளோ கஷ்டங்களை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. இப்போ இனி உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்க போகுது. முக்கியமாக குடும்பத்துலலாம் சின்ன சின்ன சண்டை அப்பப்போ வந்துக்கிட்டே இருந்திருக்கும். இந்த அஷ்டம சனியோட பிடியில் இருக்கிறதுனால குடும்பம், அதாவது உங்களுடைய இல்லற வாழ்க்கையில் கூட சின்ன சின்ன பிரச்சனைகளும் ஒரு மகிழ்ச்சி இல்லாத சூழ்நிலையும் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். இனி அந்த பிரச்சனைகள் தடைகள் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை அதிக போ அதிகரிக்க போகுது நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு. இந்த வாரத்தில் உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்கும் நல்ல ஒரு பலன் கிடைக்க போகுது. இந்த ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்திலேயே உங்களுடைய பிரச்சனைகள், குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள், பாதிப்புகள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பொருளாதாரத்தில் இருந்து வந்த தடைகளும் கூட ஓரளவுக்கு நீங்கி நல்ல ஒரு வருமானம் அதிகரிக்கும். இனிமேல் உங்களுடைய எதிர்காலத்துக்காக கொஞ்சம் சேமிக்கிறதுக்கான மனப்பக்குவம் இப்போ வந்திருக்கும். இதுனா வரைக்கும் கடனையே வாங்கிட்டு இருக்குமே, நம்ம எதிர்காலத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் இருந்தே நீங்கள் கொஞ்சம் சேமிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு. திருமணமாகாமல் நீண்ட நாட்களாக வரன் தேடிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வாரத்தில் இருந்தே நீங்கள் அந்த வரன் தேடுறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டீங்க அப்படின்னா கூடுமான வரை அது கைகூடி வரும். அதே மாதிரி திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாத இருந்தவங்களுக்கு கூட இந்த டைமில் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஏன்னா நம்மளுடைய க கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி, அஷ்டம சனிங்கிறதுனால இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஏன்னா இந்த சனி பகவான் தற்போது வக்கரகம் அடைந்திருக்கிறதுனால நிறைய நன்மைகள் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. திடீர்னு பண வரவு அதிகமாக இருக்கும். அதனால் பொருளாதார நிலையில் இருந்த பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதேமாதிரி உங்களுடைய சேமிப்பு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் நகை வாங்குவதற்கான சூழ்நிலை இருக்குது. அதே போல் ஒரு சிலர்லாம் நிலம் வாங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க, ஏதாவது ஒரு நிலத்தில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலம். இந்த டைமு நீங்கள் அதெல்லாம் வாங்குவதற்கான யோகம் நிறைய இருக்குது. ஆனால் இதுலையாவது முதலீடு செய்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த டைமில் வேண்டாம். இந்த அஷ்டம சனி காலங்களில் பெரிதாக ஏதாவது ஷேர் மார்க்கெட்டிங்லாம் முதலீடு செய்கிற மாதிரி இருந்ததுன்னா அதிலலாம் இப்போ முதலீடு செய்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது ரொம்பவும் நல்லது கடகராசி அன்பர்களே. இந்த ஆகஸ்ட் மாத கிரகநிலை உங்களுக்கு சாதகமாக இருக்குது. குடும்பத்தில் இருந்து வந்த வாக்குவாதங்களும் சின்ன சின்ன பிரச்சனைகளும் மனக்கசப்புகளும் கூட நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். ஒட்டுமொத்த குடும்பமே உங்களோட வருமானம் பொருளாதார அதிகரிக்கிறதுனால உங்களுடைய குடும்பத்துலேயும் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் பல மடங்கு உயர்றதுக்கான வாய்ப்பு நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்குவீங்க. இதனால் கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் இருக்கும். அதே மாதிரி உங்களோட சகோதரரோட அல்லது சகோதரியோடன ஒரு சில பிரச்சனைகளும் மனக்கசப்புகளும் இந்த நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த மனக்கசப்பெல்லாம் நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்க போகுது. ஏன்னா நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனியால் சின்ன சின்ன பிரச்சனைகளும் நெருக்கடிகளும் இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். குடும்ப உறவுகளே உங்களை எதிர்த்து கூட நின்றுருப்பாங்க. சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இருந்திருக்கும். இனி நல்ல ஒரு அற்புதமான காலகட்டம் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமைய போகுது. ஏன்னா இந்த வாரத்தில் உங்களுக்கு சுக்கிரனும் புதனும் சாதகமாக இருக்கிறாங்க. அதனால் நல்ல ஒரு ஒற்றுமை உங்களுடைய குடும்பத்தில் ஏற்பட போகுது. அதே மாதிரி குடும்பத்தினோட எங்கேயாவது ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவதற்கான யோகம்லாம் நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு இருக்கும். வேலை இல்லையே, வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அதே மாதிரி வேலையில் வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு ஊதிய உயர்வோ, சம்பள உயர்வோ, இடமாற்றமோ, பதவி உயர்வோ இது ஏதாவது ஒன்று கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு. வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கும் நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அதே மாதிரி திருமண வயதில் இருக்க வயதில் இருக்கிறவங்க காதலிச்சிட்டு இருக்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக இந்த டைமு உங்களுடைய காதலை உங்களுடைய வீட்டில் பர்மிஷன் கேட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு திருமண யோகம்லாம் கைகூடி வர்றதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி ரியல் எஸ்டேட் சம்மந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பொற்காலம். இந்த டைமு நீங்கள் அந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த வாரம் ஃபுல்லாகவே நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சாதகமான பலனெல்லாம் இந்த வாரத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. புதில புதிதாக ஏதாவது முதலீடு செய்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் மற்றவங்க கிட்ட ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் முத முதலீடு செய்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி அரசு வேலையில் இருக்கவங்களாம் குறிப்பாக நம்மளுடைய காவல்துறையில் அல்லது துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான காலகட்டம். நீங்கள் எதிர்பார்த்த அனைத்துமே இந்த வாரத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஏன்னா நீங்களே இடம் மாற்றுதல் அல்லது ஏதாவது இடம் மாறுதல் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்கன்னா அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதே மாதிரி இந்த கடகராசி அன்பர்களுக்கு பெரும்பாலான விஷயங்கள் இந்த வாரத்தில் சாதகமான பலன் கிடைக்கிறதாக அமைந்திருக்கு. குறிப்பாக ஏதாவது பெரிதாக தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க, கொஞ்சம் மற்றவங்க கிட்ட ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் தொழிலை விரிவுபடுத்துறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி பங்கு சந்தையெல்லாம் முதலீடு செய்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் மற்றவங்க கிட்ட ஆலோசனை பெற்று உங்களுடைய சொந்த ஜாதக ஜாதகத்தில் கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு அதற்கு தகுந்த மாதிரி நீ முதலீடு செய்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த டைமில் உங்களுடைய குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். உங்களுடைய குடும்பத்தோட எங்கேயாவது வெளியில் சுற்றுலா தலங்களுக்கோ அல்லது ஆன்மீக தலங்களுக்கோ சென்று வர்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்படி குடும்பத்தாரோட எல்லாரோடையும் வெளியில் செல்றதுனால உங்கள் கண் திருஷ்டி ஏற்படுவதற்கான பாதிப்பெல்லாம் இருக்குது. அதனால் கொஞ்சம் இந்த சந்தோஷத்தை மற்றவங்களுக்கு வெளிக்காட்டாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரையிலும் எலும்பு சம்மந்தமான பிரச்சனையோ அல்லது தோள்பட்டை சம்மந்தமான பிரச்சனையோ வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் க உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது நம்மளுடைய கடகராசி அன்பர்கள். மேலும் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சிறப்பாக அமையறதுக்கு மருத்துவரிடம் முன் ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு கால் சம்பந்தமான எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். அதனால் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்துங்க. ஏன்னா தற்போது உங்களுக்கு அஷ்டம சனியோட பிடியில் இருக்கீங்க. ஏன்னா அஷ்டம சனி அப்படிங்கிறது நூற்றி முப்பத்தெட்டு நாள் மட்டும்தான் அந்த அஷ்டம சனி. சனி பகவான் தற்போது வக்கரகம் அடைந்திருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களால் ஒரு நிம்மதி பெருமூச்சு விடு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ரிலாக்ஸாக விட்டுருக்கிறாரு.
அதனால் நீங்கள் கொஞ்சம் சிறப்பாக இருக்கிறீங்க. அதனால தான் எல்லாம் தெரியுங்கிற மாதிரி பெரிதாக எதுவும் இந்த டைமும் முதலீடு செய்ய வேண்டாம். தொழில் வியாபாரத்தெல்லாம் விரிவுபடுத்துகிற மாதிரி இருந்ததுன்னா இந்த டைமு அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையிறதுக்கு சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபமோ அல்லது எள்ளு தீபமோ ஏற்றி வழிபட்டுக்கிட்டு வாங்க. அதே மாதிரி வீட்டில் சனிக்கிழமையில அசைவ உணர்வை தவிர்த்துட்டு வீட்டில் நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு பிடி சாதம் எடுத்து அதில் கொஞ்சம் எள் கலந்து காகத்திற்கு அன்னம் இட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.